Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 10th standard தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பற்றி, ஒரு பாக்ஸ் கொஸ்டின் பற்றி பார்க்கலாம். இது தமிழ் திரு ரா இளங்குமரனார் பற்றின குறிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழாசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர், சொல்லாராய்ச்சியில் பாவனாரும் வியந்த பெருமகனார் அப்படின்னா யாரு? நம்ம யார் எழுதணும் அப்படின்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். இந்த லைனை கொடுத்து கேட்டிருக்காங்க. சொல்லாராய்ச்சியில் பாவனருக்கும் வியந்த பெருமகனார்னா அவர் தான். திருச்சிராப்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலை ஒன்றை அமைத்திருப்பவர். பாவனர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழக்கக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இதில் வந்து யார் இவருக்கு முன்னாடி முன்னோடி யாருன்னா திருவிக்காக்கா. இமைகளை விழிகளை மூடி எழுதுவதில் வல்லமை மிக்கவர். இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெருமை புகழை நல்கி வருபவர். பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் இது கேட்டிருக்காங்க. தனித்தமிழ் இயக்கம் அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஓகேவா? அடுத்து பாவனர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கலம் உரை, அடுத்து புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரப்புரை, காக்கைப்பாடினிய உரை, தேவநேயம் முதலிய இவர்தான் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல்முத்துக்கள். இவர்தான் உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். அப்போ உலக பெருந்தமிழர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தமிழ்.